நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போது ஒரு வித்தியாசமான எண்ணத்தை கொண்டு அதையே செயல்படுத்த துடிக்கும் கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, கடகராசி அப்படின்னாலே புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்களை கொண்டது. இதுவரைக்கும் நம்ம குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போது நம்ம லைஃப்பில் எந்த தசாபுக்தி நம்மளுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் போன பிறவி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனுடைய அடுத்த பிறவியாக இந்த பிறவியும் இதற்கு அடுத்த பிறவியாக நமக்கு வர்றது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம கிட்டத்தட்ட யாருமே 120 வருடங்கள் இருக்கல, ஒரு சைக்கிள் இல்லை, அதுக்கு குறைச்சலாக தான் இருக்க போகிறோம். அதனால் அந்த 120 வருடத்திற்கு உள்ளாக சுக்கிர திசை, ஒரு மனுஷனுக்கு சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்து மற்ற 2-3 கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால் சுக்கிர திசை வந்தால் ஓஹோ என்று இருக்கும். ஒரு 3-4 திசை வந்தால் அவனை நிச்சயமாக மேலே கொண்டு வந்து விடக்கூடிய திசைகள் சுக்கிர திசை, குரு திசை, ராகு திசை, சனி திசை ஆல்சோ. இப்படி இருக்கக்கூடிய திசைகளில் நம்மளுக்கு சுக்கிரன் எப்போ வருது அப்படிங்கிறது ஏறக்குறைய புனர்பூசத்திலேருந்து வரக்கூடியவர்களுக்கு பூசம் ஆயிலே வரக்கூடியவர்களுக்கு சுக்கிர திசை நல்ல நிலையில தான் சுக்கிர திசை வரும். அந்த திசை வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அல்லது எந்த திசையில் நாம் முன்ன வருவோம். இப்போது முதல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் எந்த அடிபட்டாலும் சரி, நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் வாழ்க்கையில் சமாளித்து கொள்ளக்கூடிய தைரியம் நம்ம கிட்ட இருக்கும். நமக்கு பல விஷயங்கள் தெரியாது. 15-16 வயசில் சைக்கிளில் அடிபட்டாலும் வண்டியில் அடிபட்டாலும் அதெல்லாம் தெரியாது, நம்மளால் திரும்பி எழுந்து வந்துட முடியும். ஆனால் ஒரு 30 வயசுக்கு மேலே, 35 வயசுக்கு மேலே, 65 வயசுக்குள்ளே அந்த மனம் ரொம்ப சங்கடப்படக்கூடியதாக இருக்கும். அந்த அந்த சமயத்தில் நம்மளுக்கு மெச்சூரிட்டியும் அதிகமாக இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் முதல்ல நம்ம பார்க்கலாம், சாதாரணமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அடுத்தது அதில் இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும். கடக ராசி அப்படின்னாலே சந்திரனை பேஸாக உடைய ராசி கடகராசி. ஸோ சந்திரனை இதுவாக பேஸாக உடையது, அதாவது கடக லக்னம் கடக ராசி, கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவர் தான் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் மட்டும் இல்லை, கடக ராசிக்கு ஒரு ஏற்றம் உண்டு. ஒரு லக்னம் மாறுபடலாம், கடக ராசியில் பிறந்தவர்கள் தான். ஆனால் ராமச்சந்திரன் கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவர், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஸோ அது ஒரு ஏற்றம் கடக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய காலில் பிறந்தவர்கள். முதல்ல நம்ம லக்னாதிபதி ராசி அதிபதி இந்த வீட்டினுடைய அதிபதியாக சந்திரன் நல்ல பலம் பெற்றிருக்கணும் சார். ஒன்று உச்சமாக இருக்கணும், அதாவது கடகத்திலே இருக்கணும், அல்லது ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கணும், உச்சமாக இருக்கணும். ரிஷபத்தில் அவன் சந்திரன் உச்சமாக இருக்கணும், அல்லது 1 4 7 10 11 9 இந்த இடங்களில் நல்ல இடங்களில் சந்திரன் இருக்கணும். இது வந்து லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அடுத்தது குரு நமக்கு 6ஆம் வீட்டுக்கும் 6க்கும் 7 8 9க்கும் உடையவன். மெயினாக 9ஆம் வீட்டுக்குடையவன் குரு. அந்த குரு ஒரு மனிதனுக்கு கடகராசிக்காரர்களுக்கு எஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குருவனுடைய அனுகிரகம் இருக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். அடுத்தது எந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பிறக்கச்சே இருக்கிறது குரு திசை, புனர்பூச புரட்டாதி குரு திசை, அதனால குரு நல்லா இருக்கணும். 7ஆம் வீட்டுக்குடையவன் சனி, 7க்கும் 8க்கும் உடையவன், அஷ்டமாதிபதியும் அவன்தான், 7ஆம் வீட்டுக்குடையவனும் அவன்தான். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கணவன் மனைவி இடையே உள்ள ஒரு உறவு. அதனால் 7ஆம் வீட்டுக்குடையவனும் சனியும் நல்லா இருக்கணும். இப்போ முதல்ல நமக்கு வரக்கூடிய திசை குரு திசை. குரு திசை 16 வருஷம். இந்த 16 வருஷத்தில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 10 வருஷம்னு வச்சுப்போமே, முன்ன பின்ன இருக்கலாம். சில பேருக்கு 2 வருஷம் பேலன்ஸ் இருக்கலாம், சில பேருக்கு 15 வருஷம் கூட பேலன்ஸ் இருக்கலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 வருஷம்னு எடுத்துப்போம். 10 வருஷம் நம்ம பிறந்து குரு திசை. அதற்கு அடுத்தது சனி திசை கிட்டத்தட்ட 20 வருஷம், 19 வருஷம் சனி திசை. 20 19 10 29 வருஷம் நமக்கு இதில் போயிடுறது. அப்ராக்சிமேட்டாக 25லேருந்து 30 வயசுக்கு வரைக்கும் பல பேருக்கு சனி திசை இருக்கும். அந்த சனி திசை இருக்கிறவர்களும் சனி நல்லபடியாக இருந்தால் என்னென்னா அந்த சனி திசை தான் பல பேருக்கு வேலை கிடைக்கணும், படிப்பு படிக்கணும், வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பெற்றணும். இந்த நாலுமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த சனி எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தருக்கு அமையக்கூடியது. இது எப்படி ராமருக்கு இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். ராமன் 5 கிரகம் உச்சம்னு சொன்னாலுமே என்னுடைய வேறு காணொலியில் ராமருடைய ஜாதகம் போட்டிருக்கேன் நான், வேணா ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஸோ சனியும் நமக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா சனியும் போது அந்த 4 நிகழ்ச்சிகளுமே நம்மளுடைய லைஃப்பில் மேஜராக நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள். ஸோ நம்மளுக்கு குரு நல்லா இருக்கணும், சனி நல்லா இருக்கணும். கிட்டத்தட்ட 25ல 30 வருஷம் போச்சுன்னா அடுத்தது வரக்கூடிய 17 வருடங்கள் 50 வருடம் வரைக்கும் புதன் திசை தான். புதன் 3க்கும் 12க்கும் உடையவன். 3க்கும் 12க்கும் உடையவனான புதன் திசையும் நமக்கு நல்லா இருக்கணும். இப்போ மேஜராக இருக்கக்கூடியது குரு, சனி, புதன். புதன் திசை நல்லா இருக்கணும் 50 வயசு வரைக்கும். அடுத்து வரக்கூடியது கேது திசை 7 வருஷம், 57 வருஷம். அதற்கு அடுத்தது 60லேருந்து 80 சுக்கிர திசை. பல பேருக்கு இந்த ஃபாரினர்ஸ் சில பேருக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், 55 வயசுக்கு மேலே சுக்கிர திசை வந்து அவர்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் 80 வயசு வரைக்கும் நல்லா இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த 70லேருந்து 60லேருந்து 80 வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரதிசை நாம் இருந்தோம்னா சுக்கிரன் வலுவாக இருந்தானேயானால், ஏன்னா சுக்கிரன் வந்து 4க்கும் 11க்கும் அதிபதி. சுக்கிரன் வலுவாக இருந்தால் நமக்கு சந்திரன் வலுவாக இருந்து சுக்கிரன் வலுவாக இருந்தால் குருவும் வலுவாக இருந்தால் நிச்சயமாக நம்ம வந்து அந்த சனி திசையிலேயே நம்ம வீடு வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும். ஃபஸ்ட்டு வீடு சனி திசையிலே நம்ம வாங்கிடுவோம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஜஸ்ட் நோட் it down. இது சனி திசையில் நடந்துடும். சப்போஸ் நமக்கு சனி திசை நடக்கலை அப்படின்னா புதனில் அது கட்டாயம் நடந்துடும். புதன் எப்படி சனி சரியில்லை சார், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கார், வேறு இடத்துல இருக்கார். புதன் திசை, புதன் 12க்கும் 3க்கும் உடையவனாக இருந்தாலுமே புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. பக்கத்து வீடு, மேலேயும் பக்கத்து வீடு, கீழேயும் பக்கத்து வீடு. அதாவது ரிஷபம் மிதுனம், இங்கே பார்த்தா கன்னி துலாம், பக்கத்து பக்கத்து வீடு. அதனால் மூன்றாம் வீட்டுக்குடையவனாக இருந்தாலும் புதன் நன்றாக இருந்தானேயானால் சூக்ஷ்ம புத்தி அதிகமாக இருக்கும். அதனால் வரக்கூடிய வரவுகளை சேர்த்து வைத்துக் கொள்வான். அதனால் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட அந்த பீரியடில், அந்த புதனுடைய பீரியடில் 30லேருந்து 50 வயசுக்குள்ள நிச்சயமாக வீடு, மனை, வாகனம் அமைந்துவிடும். அப்படி 50 வயசில் அமையலை அப்படின்னா கேது, அடுத்தது கேது. ஸோ இந்த கேதுவுக்கு அடுத்தது 55, 56, 57 வயசு, 60 வயசு, 60 to 20 சுக்கிர திசை. அதற்கு அடுத்தது சூரியன், அதுக்கு அடுத்தது சந்திரன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருந்தால் என்ன, நமக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்லை. எப்படி குழந்தையில தெரிய போகிறதில்லை, அந்த மாதிரி 80 வயசுக்கு மேலே இப்போ இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்பயே கவலைப்பட தேவையில்லை.
சரி சார், இதெல்லாம் நடக்கிறது. இப்போ நமக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா இந்த முக்கியமான வருடங்கள் புதனுடைய திசை தான் நமக்கு முக்கியமாக ஏற்றம் தரக்கூடியது. புதனும் கேதுவும். ஏன்னா அந்த 17 7 24 வருஷம் 25 வருஷங்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம லைஃப்பில். ஏன்னா அதற்கு முன்னாடி நம்ம எவ்வளோ கஷ்டம்னாலும் கஷ்டப்படலாம். இந்த கஷ்டப்படுறத புத்திபூர்வமாக சேர்த்து வைக்கணும். அதே சமயத்தில் என்ஜாயும் பண்ணணும். ஏன்னா கேது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நகரக்கூடியவன், நம்மளை நகர்த்தக்கூடியவன். 20 10 30, 30லேருந்து 50, 50லேருந்து 60. ஸோ 30 to 60 வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கரேசை நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இந்த 60 வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு 30 to 60 எந்த இடத்துல இருந்தாலுமே புதனை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும், கேத்துவை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இது ரெண்டு பேரும் முக்கியமாக தேவை. இந்த கேத்து பாம்பனுடைய அடி. அதனால் நம்ம வந்து கேத்துவை கெட்டியாக பிடிச்சிக்கிறதுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, யாருக்காவது இந்த யானை முடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கேத்துவின் திசையில் யானை முடியில் வெள்ளியில் ஒரு ரிங்கு வாங்கி போட்டுட்டீங்கன்னா அது ரொம்ப மேன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல அந்த கேத்துவின் திசைக்கு ஒரிஜினலாக இருக்கணும். சில பேர் இப்போ டூப்ளிகேட் விற்கிறாங்க, அதை பார்த்துக்கோங்க. ஒரிஜினலாக இருக்கக்கூடிய யானை முடியில் ரிங்கு வாங்கி போட்டுட்டா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதற்கு அடுத்தது இந்த புதன் திசை. புதனுக்கு நாம் என்ன பண்ணணும்? பல காணொலிகளில் பேசியிருக்கோம் இதை பற்றி. இருந்தாலுமே புதன் நமக்கு எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது முக்கியம். யாரால பார்க்கப்படுகிறார் அப்படிங்கிறது அடுத்தது முக்கியம். நான் 3ஆம் வீட்டுக்குடையவன் 12ஆம் வீட்டுக்குடையவன் 6 8 இருந்தாலும் பாதகம் இல்லை. புதன் 6 8 இருந்தால் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் 3 12 குடையவன் 6 8 இருந்தாலும் பாதகம் இல்லை. தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது 12ஆம் வீட்டில், கடகத்துக்கு 12 தான் மிதுனம், அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இது புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நம்ம பார்க்க வேண்டியது குருவையும் ஏன்னா நமக்கு ஆரம்ப தசை குரு தசை தான். ஸோ நாம் மைண்டால் திங்க் பண்ணி யார் யாரை பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு நாம் ஒவ்வொரு வருஷமும் அல்லது 2 வருடத்திற்கு 3 வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரணும் சார். அது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக கொடுக்கக்கூடியது. அடுத்தது இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வமாக நமக்கு யாரை பிடிக்குமோ அவர்களை அப்படியே பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ரீராம் ஜெயம் எழுதுவாங்க. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அல்லது ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ராம ராம அப்படி எழுதுவாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லது. எதுக்கு சார் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 108 தரம் அல்லது 1008 தரம் நமக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய பெயரை இப்போது விநாயகர் துணை, விநாயகர் துணை, விநாயகர் துணை அப்படின்னு எழுதுவாங்க. அம்பாள் துணை, அம்பாள் துணை. அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய போகிறோம். ஒரு நாளைக்கு வந்து புதுசாக ஒரு அப்ளிகேஷன் போட போகிறோம் ஃபாரினுக்கு, அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு 1008 தரம் இதை எழுதிவிட்டு நமக்கு பிடிச்ச தெய்வம் விநாயகர்னா விநாயகர் துணை துணை இருக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். அல்லது முருகா போற்றி போற்றி, முருகா போற்றி போற்றி வாயால் சொல்லிட்டு எழுதிட்டோம்னா ஒரு 1008 தரம் நாம் எழுதிட்டு ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணுறது, இல்லை நாளைக்கு நம்ம அப்ளிகேஷன் சைன் பண்ணோம்னா இன்றைக்கி எழுதுறது, இந்த மாதிரி ஒரு செயலை நாம் செய்து வந்தோமேயானால் நமக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை போற்றி போற்றியோ துணையாக இருக்க கடவுது அப்படின்னோ துணைன்னு எழுதி நாம் செஞ்சுட்டு வந்தோம்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், அல்லது பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், இல்லை அது ரொம்ப நாளாக எனக்கு ப்ரமோஷன் வரல, அந்த ப்ரமோஷன் நான் வந்து நாளைக்கு போய் நெக்ஸ்ட் வீக் போய் நான் என்னுடைய பாஸோட பேச போகிறேன் ஏன் வரலன்ட்டு, இந்த விஷயங்கள், இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம செஞ்சு வர்றது ரொம்ப மேன்மையை தரக்கூடியது. இதற்கு அடுத்ததாக சில சில உபாதைகள் வரும். நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகளை எப்படி தவிர்ப்பது? நிச்சயமாக நம்ம வந்து அதற்கு புதன் அதிபதியாக இருக்கக்கூடியது, குரு அதிபதியாக இருக்க, குரு நம்முடைய ஆரம்ப திசை, அடுத்தது நமக்கு வரக்கூடியது சனி, அதற்கு அடுத்தது புதன். அதனால் புதன்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை சென்று வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரும். புதன்கிழமையில் ஈவினிங் 7 to 8. அப்படி நம்மளால் நவகிரகத்தை வணங்கி வர முடியல அப்படின்னா அந்த நவகிரக ஃபோட்டோவையாவது நாம் வச்சுக்கிறது. ஓ, வார வாரம் போக முடியல சார் என்னால், ஓகே, மாதம் ஒரு தரம் நம்முடைய நட்சத்திரம் வரும்ல, அந்த நட்சத்திரத்துக்கு அன்னைக்காவது கோயிலுக்கு போய் நவகிரகத்தை சேவித்து வருதல் ரெகுலராக வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 மாதம் நீங்கள் பண்ணி பாருங்கள், நினச்ச காரியமெல்லாம் நடக்கும். இது மூன்றாவது. இதற்கு அடுத்தது கேது திசை, அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிர திசை வரைச்ச வீட்டில் லேடிஸாக இருந்தாங்கன்னா லக்ஷ்மி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. அல்லது அக்கம் பக்கத்தில் யாராவது பௌர்ணமி பூஜை, சத்யநாராயண பூஜை யாராவது பண்ணினாங்கன்னா அங்கே போய் ஒரு அரை மணி நேரம் உட்கார்றது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. எனக்கு அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை சார் அப்படின்னா ஓகே, இருந்தாலும் ஏன்னா சில விஷயங்கள் நம்ம கற்றுட்டு தான் ஆகணும், இன்ட்ரெஸ்ட்டை காட்டி தான் ஆகணும். நம்ம ஐடியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா சில பேருக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் போகிறது பிடிக்காது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது பிடிக்காது. அதனால் ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒரு நோய்னா நான் ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். You cannot avoid it, you have to. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் பல்ல கடிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போனேன், சில மாத்திரை எனக்கு பிடிக்காது, கசக்கிறது, கண்ணை மூடின்னு சாப்பிட்லையா, அந்த மாதிரி நம்ம சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். சத்யநாராயண பூஜை பண்ணுற இடத்துல நாம் போய் ஒரு அரை மணி நேரம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வரலாம். அப்படி முடியல, அதற்கான நமக்கு ஒரு பங்கு, ஃப்ரெண்டு போகிறார்ப்பா இந்தா ஒரு 100 ரூபா வச்சுக்கோ. சில பேர் பார்த்துருப்பீங்க, இந்த திருப்பதி போகிறவங்களுக்கு நம்மளால் போக முடியலன்னா நான் நெக்ஸ்ட் வீக் திருப்பதி போகிறேன்பா அப்படின்னா இந்தா உண்டியலில் சேர்த்துரு ஒரு 50 ரூபா வச்சுக்கோ அப்படின்னும். இல்லை இன்னொரு 100 ரூபாயை கொடுத்து வழிச்செலவுக்கு வச்சுக்கோ, நான் உண்டியலில் சேர்க்கலனாலும் வழிச்செலவுக்கு வச்சுக்கோ, அதாவது என்னுடைய பங்கு உங்ககிட்ட இருக்கட்டும், அந்த திருப்பதியை சென்று சேரட்டும் என்னுடைய பங்கு அப்படிங்கிறதுக்காக ஏற்படக்கூடியவை இந்த ரெண்டு விஷயங்கள். இது சத்யநாராயண பூஜையோ அல்லது நாம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும்.
இது சாதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் இருக்கக்கூடியது, அதாவது செய்யக்கூடிய நமக்கு. நான் வேற ஒரு காணொலியில் சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்கிட்ட 2-3 பேர் கேட்டிருக்காங்க என்ன பண்ணுறது அப்படின்னு, வேறு காணொலியில் போடுறேன், அதை பார்த்துங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடுது. இப்போ அதுக்கு அடுத்தது இருக்கிறது பூச நட்சத்திரம். நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று நாம் விரும்பினால் இந்த சின்ன சின்ன ஐடியாஸை நாம் எடுத்துக்கணும். அதற்கடுத்து இன்னும் அடுத்த ஒரு வரக்கூடிய காணொலிகளில் நான் இன்னும் விரிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி எந்த புஷ்பம் அர்ச்சனை பண்ணுவதற்கு ஏற்றது, எந்த மரம் அர்ச்சனை பண்ணுவதற்கு ஏற்றது, எந்த மரத்தை நாம் வணங்கி வரலாம், அந்த மரத்தினுடைய விதையை அந்த ஒரு பட்டையை நாம் வச்சுட்டோம்னா எப்படி மேன்மை தரும், அல்லது எந்த கல்லை நாம் யூஸ் பண்ணலாம், இதையெல்லாம் நம்ம இதுவே கிட்டத்தட்ட 30 நிமிஷம் எடுத்து 35 நிமிஷம். அதனால் அதை விரிவாக வேறொரு காணொலியில் நான் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். அது தவிர நமக்கு வேறு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டது அப்படின்னா கீழே அந்த சந்தேகத்தை உங்களுக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.